ஏற்கனவே நம்ம வந்து நேச்சுரல் நம்பர்ஸ், அதாவது இயல் எண்கள், அப்புறம் ஹோல் நம்பர்ஸ் முழு எண்கள் அப்படின்லாம் பார்த்துட்டோம். இப்போ முழுக்கள், அதாவது இன்டீஜர்ஸ் அப்படின்னா என்னென்னு பார்க்குறோம். 0, 1, 2, 3, 4 அப்படி அது எல்லாம். அப்புறம் -1, -2, -3 அப்படி மைனஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் இந்த மாதிரி உள்ள அந்த செட்டு கலெக்ஷனை தான் வந்து இன்டீஜர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இன்டீஜர்ஸில் இப்போ 0, 1, 2, 1, 2, 3லாம் கவுண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. ஒன்றுமே இல்லைன்னா 0 டினோட் பண்ணுறோம். இதெல்லாம் தெரியுது. எதுக்கு இந்த மைனஸ் வருது? -1, -2, -3 எல்லாம் எதுக்கு அப்படின்னு ஒரு கொஷின் வரும். இது சும்மா நம்ம சாதாரண வாழ்க்கையில் யோசித்து பார்த்தோம்னா, சப்போஸ் நம்ம பேங்க்கில் போய் இப்போ ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறோம், நம்ம பேரில் ஒரு 1 லேக் போடுறோம் அப்படின்னா நம்ம கணக்கில் இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம கணக்கில் ஒரு 1 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னு 1 லேக் வந்து கவுண்ட்டில் வச்சுப்போம். சப்போஸ் நம்ம போய் அதே பேங்க்கில் கடன் வாங்குகிறோம், ஈதர் நம்ம ஜுவல் வச்சோ அல்லது ஏதோ இடத்த வச்சோ லோன் வாங்குகிறோன்னா அது நெகட்டிவில் வச்சுப்போம். ஸோ சம்பாரித்து சேர்த்து வச்சோம்னா பாசிட்டிவ் கணக்கு, அதுவே கடன் வாங்கி செலவு பண்ணோம்னா நெகட்டிவ் கணக்கு. அதுதான் வந்து இன்டீஜர்ஸோட மொத்த மீனிங். ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது ஜீரோங்கிற கேஸ். இதுதான் இன்டீஜர்ஸ்.